Nainar Nagendran கேக்குறாங்க, என்னங்க உங்க பணம் இல்லைங்கிறீங்க, யாரு பணம்? அவர் பழைய கண்ணதாசன் பாட்டு பாடுறாரு, உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை, காலம் செய்த கோலமடி கடவுள் செய்த குற்றமடிங்கிறாரு. என்னையா காரணம்னு பார்த்தா, இது கட்சி நடத்தினா நீங்க யாருக்கு கொடுக்கணும்னு கேட்கலாம். நடத்துறது கம்பெனி நடத்துறாங்க. நீ கட்சி நடத்துறியா கம்பெனி நடத்துறியான்னு வடிவேல் ஜோக்கு தெரியுமா? இவங்க கம்பெனி நடத்துறாங்க, கம்பெனியை மூட போறான், பைனான்ஸ் கம்பெனியை வந்து மூடிட்டு ஓட போறாங்க அப்படின்னா பணத்தை யார் எடுப்பா? நூறு பேரை காணா நாலு பேரை காணான்னு சொன்னா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக தோக்க போறோங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒருத்தர் விரலையே வெட்டிக்கிட்டேன் பாத்தீங்களா? ரிசல்ட் வந்துருச்சா? நான் நினைக்கிறேன் அண்ணாமலை தோத்து போயிட்டாரு, அப்புறம் விரலை வெட்டலாம்ல. முன்கூட்டியே விரலை வெட்டுறானாங்க. எவ்வளவு ஸ்ட்ராங்கா நம்புறாங்க பாருங்க அவங்க, உறுதியா ஜெயிக்க மாட்டாரு. இதை நம்ம என்னைக்கா சொல்லியிருக்கோமா? மாற்று கருத்துடையவர்கள் சொல்லியிருக்கோமா? விரலை ஒருத்தன் நம்பி வெட்டுறாங்க, இவன் ஜெயிக்க மாட்டான்னு. பெரிய மாற்றம் வரணும் அது வரணும்னு சொல்றானு, எவனாவது போய் கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்றானா? நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி. ரொம்ப காலமா போராடுறான்ல, உழைக்கும் மக்களுக்காக போராடுறான்ல, எவனாவது ஒருத்தன் ஏன் சேர மாட்டேங்கிறான்? அது அடிக்கடி டிவியில தோன்றி ஒரு விளம்பரத்துல வந்து, ஏன் நீங்க வந்து அடமானம் வச்சுக்கிட்டே இருக்கீங்க உங்க நகையெல்லாம் மொத்தமா வித்துருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. இது நமக்கு புரியல. இந்த விளம்பரத்தினுடைய கருத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு ஆள் யாருன்னா சரத்குமார். அதுக்கு அவருக்கு தோணி இருக்கு, நடுராத்திரில ரெண்டு மணிக்கு தோணி இருக்கு, ஏன் நம்ம போய் ஒவ்வொருத்தண்டியா போய் வந்து நம்ம அந்த கட்சி அடமானம் வைக்கணும்? இந்தியா கூட்டணிக்கு ஆதரவா பேசுறோம், திமுகவுடைய கூட்டணிக்கு ஆதரவா பேசுறோம்னா கீழே வந்து ஃபேஸ்புக்கில் கமெண்ட்ல பூரா போடுறான், நீ இரநூறுவாய்க்கு பேசுற, இரநூறுவாய்க்கு ஊப்பிக்கு பேசுறேங்கிறான். நான் தான் பல இரநூறுவாயை இழந்திருக்கேன், ஒரு இடமா பேச போய் பெட்ரோல் போட்டு இழந்திருக்கேன். அங்கேயும் மோடி கொள்ளையடிக்கிறாப்புல பெட்ரோலை. ஏன் இரநூறுவா பல முறை பறி போயிருக்கே தவிர ஒரு இரநூறுவாய் கூட இவங்க கொடுத்தது கிடையாது. இதை நான் குற்றச்சாட்டாவே முன்வைக்கிறேன். ஏன்னா இவங்க நேத்துக்கு திடீர்னு கட்சிக்கு வர்றான், முப்பத்தெட்டு லட்சத்தை காணா நாற்பத்தெட்டு லட்சத்தை காணா அப்படின்னு சொல்றானே, இருநூறு ரூபாய் கொடுத்தாங்களா போல? கொடுக்கல. இல்ல. ஏன் இந்த வீண் பலியை நம்ம சுமக்கணும்? ஆளே இல்லாத ஆல் இந்தியா ரேடியோல போய் மனதின் குரல் பேசுவாரே தவிர பத்திரிகையாளர்கள் மத்தியில பேச மாட்டாரு. ஏன்னா ஆல் இந்தியா ரேடியோல நான் பேசியிருக்கேன், ஒருத்த மைக்கு வச்சுட்டு அவங்க கண்ணாடி கொண்டு போக அங்கிட்ட போய் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கான். நம்மளா பேசிட்டு இருக்க வேண்டியதான். கோடிக்கணக்கான மக்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், இதை பற்றி என்ன கருதுகிறீங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நமக்கு முன்னாடி மைக்கு மட்டும்தான் இருக்கும். இதுதான் ஆளே இல்லாத ஆல் இந்தியா ரேடியோங்கிறது ரெக்கார்டிங் ரூம். அதுல தான் அவர் பேசினார் மனதின் குரல். அது யாரோட மனதின் குரல்?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் Rajagambeeran இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜகவினுடைய திருநெல்வேலி வேட்பாளர் nainar nagendran அவருக்கு சொந்தமானதாக கருதப்படக்கூடிய ஒரு நான்கு கோடி ரூபாய் வந்து தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு முன்னாடி பிடிபட்டது. அதை எடுத்துட்டு போனவங்களே வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, இது நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம் தான். இது தொடர்பான விசாரணையில் அவர் அந்த பணத்திற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு இப்ப சொல்றாரு. எப்படி புரிந்து கொள்வது?
nainar nagendran வந்து கீதையை பின்பற்றுகிறார்.
இன்று உன்னுடையதாக இருப்பது நாளை வேறொருடைய வேறு ஒருவருடையதாக மாறிவிடுகிறது. எதை கொண்டு வந்தாய் கொண்டு செல்வதற்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் என்ன பண்றாருன்னா, இவருக்காக கொண்டு வந்த பணத்தை இவர்கிட்ட வேலை செய்யறவன் அதை வழியில கொண்டு வரும்போது எவனோ உட்கட்சிக்காரையும் போட்டு கொடுத்துட்டான். அண்ணாமலை மேலதான் சந்தேகமா இருக்குன்னு கட்சிக்காரங்களே சொல்றான். உள்ளுக்குள்ள இருக்கிற ஒருத்தன் போட்டு கொடுத்துட்டான். நெல்லை எக்ஸ்பிரஸ்ல வழியில பிடிபட்ட அந்த பணத்தை அவரிடம் வேலை பார்த்தவர்கள், அவரிடம் பத்தாண்டு காலம் பதினைந்து ஆண்டு காலம் அவருக்கு நம்பிக்கை. ஏன்னா பணம் கொடுத்து விடும் போது நம்பிக்கை நம்பிக்கைக்கு உரியவர்கள்ட்ட தான் பணம் கொடுப்பாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது. பிடிபட்டுருச்சு, இது ஏன் பணம் இல்லை அப்படிங்கிறார். இந்த பணம் யாரோட பணம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப இந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படிங்கிறத வேறு ஒரு வேட்பாளர் இந்த இடத்துல யாராவது ஒரு திமுக வேட்பாளரோ காங்கிரஸ் வேட்பாளருக்கோ இந்த மாதிரி ஒரு நாலு கோடி ரூபா பிடிபட்டு யாரு பணம்னு தெரியலங்க சொன்னா இவர்கள் எப்படி பேசுவார்கள்ங்கிறது ஒண்ணு யோசிச்சு பாருங்க. நயினார் நாகேந்திரன் கேட்கிறாங்க, என்னங்க உங்க பணம் இல்லைங்கிறீங்க, யாரு பணம்? அவர் பழைய கண்ணதாசன் பாட்டு பாடுறாரு, உன்னை சொல்லி குற்றம் இல்லை என்னை சொல்லி குற்றம் இல்லை, காலம் செய்த கோலமடி கடவுள் செய்த குற்றமடிங்கிறாரு. என்னையா காரணம்னு பார்த்தா, பாஜக தமிழ்நாட்டு தேர்தலில் வந்து செலவழிக்கிறதுக்கு ஐநூறு கோடியை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. பல இடங்கள்ல பணம் வந்து பட்டுவாடா செய்யப்பட்டிருக்கிறது. அதுல ஒண்ணு பிடிபட்டிருக்கு, அவ்வளவுதான். மற்ற இடங்கள்ல எல்லாம் போன பணம்லாம் என்ன மாயமாச்சு, இது என்ன மாயமோ என்ன மந்திரமோ தெரியல அப்படிங்கிற மாதிரி அங்க இங்க பணம் வந்து பரவி இருக்கு. இல்லாட்டினா வந்து நீங்க வந்து நடுராத்திரில எந்திரிச்சு ஞான உதயம் பெற்று சரத்குமார் போய் பாஜக சேருவாரா? நான் கேட்கிறேன். திடீர்னு எங்கேயாவது போய் சேருவாங்களா? நான் என்ன கேட்கிறேன், பெரிய மாற்றம் வரணும் அது வரணும்னு சொல்றேன், எவனாவது போய் கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்றானா? நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி. ரொம்ப காலமா போராடுறான்ல, உழைக்கும் மக்களுக்காக போராடுறான்ல, எவனாவது ஒருத்தன் நான் போய் கம்யூனிஸ்ட் கட்சியில சேர்றேன் சொல்றானா? ஏன் சேர மாட்டேங்கிறான்? அங்கே பணம் கிடையாதுல்ல. எங்கே பணம் கொடுப்பாங்க, எங்கே பட்டுவாடா நடக்கும், எங்கே ஆருத்ரா நிதி மோசடி பணத்தை எங்கே வச்சிருக்கிறாங்க, எங்கே தேர்தல் பத்திரத்தின் மூலமா பணங்களை வசூல் பண்ணி எவன் வச்சிருக்கான், எங்கே போனா குறுகிய காலத்துல செட்டில்மெண்ட் ஆகும், இதெல்லாம் தெரிஞ்சுதானே எல்லாருமே செய்யறான். அதனால யாருடைய பணம், ஒன்று நயினார் நாகேந்திரனுடைய தனிப்பட்ட பணமாக இருக்கணும், இல்ல பாஜக பணமா இருக்கணும், ரெண்டு இல்லைன்னா தேர்தல் பத்திரத்தின் மூலமாக வாங்கப்பட்ட பணமா இருக்கணும். யாரு பணம்னா அது பணம் வந்து அதுவா வந்து வந்து நெல்லை எக்ஸ்பிரஸ்ல ஏறி அதுவா டிக்கெட் எடுத்து அது பணமா தனியா போகுமா? அது ரோபாவா ஆட்டோமேட்டிக்கா போகுமா? அந்த அளவுக்கு இன்னும் விஞ்ஞானம் வளரல, அது நம்ம ஒத்துக்கிறணும்.
சரி, இப்போ சின்ன சின்ன விவகாரம், தன்னுடைய வரம்புக்கு இல்லாத விஷயங்களையும் கூட எனக்கு அமலாக்கத்துறை வந்து தலையிட்டு வழக்கு பதிவு செய்யறாங்க, நபர்களை கைது செய்யறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எதிர்கட்சிகளால் முன்வைக்கப்படுது. இது தொடர்பாக வழக்குகள் கூட நிலுவையில் இருக்கு. ஆனா இந்த nainar nagendran தொடர்பான இந்த நான்கு கோடி குறித்து அமலாக்கத்துறை ஏன் விசாரணை நடத்தவில்லை கேட்கும் பொழுது, இது நாங்கள் விசாரணை நடத்துவதற்கு எங்களுடைய வரம்பின் கீழ் வராது அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லுவதை எப்படி புரிந்து கொள்வது?
அமலாக்கத்துறை வந்து ஒரு தன்னிச்சையான அமைப்பு, வருமான வரித்துறை வந்து ஒரு தன்னிச்சையான அமைப்பு என்கிற நம்பகத்தன்மையை அவர்கள் இழந்து வெகு காலமாகிவிட்டது. பாஜக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால் பல இடங்கள்ல அமலாக்கத்துறையின் மூலமாகத்தான் பல பல பேரை வந்து கட்சியை உடைத்திருக்கிறாங்க.
பல பேரை தங்கள் பக்கம் சேர்த்து இருக்கிறாங்க. அதுங்க இரண்டு முதலமைச்சர்களை வந்து சிறையில் வைத்து திருடங்க என்ன செய்வாங்க, நான் திருட வரும்போது சம்பந்தப்பட்டவங்க வீட்டுக்காரனை உள்ள போனோம், அவன் நம்மளை பிடிச்சி கொடுத்துடக்கூடாங்கிறக்காக அவன் வீட்டு தூண்லயே கயிறுல கட்டி போட்டுருவாங்க திருடங்க. திருடனை நீங்க கட்டி போட்டதை பார்த்துருப்பீங்க. சில பஞ்சாயத்துல வந்து சில ஊர்களில் திருடனை வந்து போச மரத்துல கட்டி வச்சு அடிப்பாங்க. சில திருடன் என்ன பண்ணுவான்னா ஓனரை கட்டி வச்சிருவான். கட்டி வச்சுட்டு எல்லாத்தையும் திருடிட்டு கிளம்பி போயிருவான். அப்புறம் எவனாவது பார்த்தா தான் உண்டு, ஏதாவது முனங்கள் சத்தம் கேட்டு வந்தா தான் உண்டு. அது மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா ரெண்டு முதலமைச்சரை சிறைச்சாலையில வச்சுட்டு தான் இவன் தேர்தலே சந்திக்கிறான். இப்ப இதெல்லாம் வந்து என்ன என்ன வகையான முறை? நான் என்ன கேட்கிறேன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் மேல இருக்கக்கூடிய வழக்கு விசாரணை, அவர் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி இல்லை, விசாரணை நிலைமையில தான் இது இருக்கு, குற்றச்சாட்டு இருக்கு, அதை அவர் நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும்.
குற்றச்சாட்டு தான் வைக்கப்பட்டிருக்கு.
விசாரணை நிலையிலேயே ஜெயிலில் வச்சுதான் தேர்தலை சந்திக்கணுமா? அவர் என்ன தேடப்படும் குற்றவாளியா? அவர் வந்து எங்கேயாவது லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துட்டு வந்து ஓடி போயிடுவார், இதை விட்டு ஓடி போயிடுவார், நாட்டை விட்டு ஓடி போற ஒரு ஆள் அவரு. அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதி. அப்ப அவர்களை எதிர்கொள்வதற்கு இவர்கள் ஏன் அச்சப்படுகிறார்கள் அப்படின்னா, தேர்தல் அரசியல்ல எதிரிகளே இருக்கக்கூடாது. நாடாளுமன்றத்துக்கு போனா யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. அதனாலதானே பத்திரிகையாளர்களை சந்திக்க மறுக்கிறாங்க. அப்ப இவர்கள் வந்து ஒரு பெரிய சர்வாதிகாரத்தை நிறுவ பார்க்கிறாங்க. அதனால அமலாக்கத்துறை என்பது தன்னுடைய தனித்தன்மையை இழந்து, கற்பை இழந்து பல ஆண்டுகளாகிவிட்டது. தனித்தன்மை இழந்து பல ஆண்டுகளாகி.
இப்போ பாஜக சார்பாக விருதுநகர் தொகுதியில போட்டியிடக்கூடிய திரைக்கலைஞர் ராதிகா அவர்கள் அந்த தொகுதிக்கு இருக்கக்கூடிய ஏஜென்ட்டுகளுக்கு, பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளுக்கு கொடுக்க இருந்ததாக கூறக்கூடிய ஒரு நாற்பது லட்சம் ரூபாயை பாஜக நிர்வாகிகள் வந்து அபகரித்து கொண்டதாக பாஜகவை சேர்ந்தவர்களே இன்னைக்கு வந்து அந்த தொகுதி முழுவதும் போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஏன் வந்து ராதிகா வந்து மாற்றம் வேண்டும் என்று அவர் சொன்னார்னா இந்த காரணத்துக்காக. ஏன்னா என்னதான் பணத்தை வந்து நீங்கள் வந்து பாஜக வந்து கொடுத்து விட்டாலும் இவங்களுக்குள்ளேயே ஆட்டையை போட்டாங்கன்னா பூத் ஏஜென்ட்லாம் யாருமே இல்லாத ஒரு கட்சியில வந்து நம்ம நின்றுட்டோமே. ஏன்னா அது ஒரு திரைப்பட நடிகை, விருதுநகர்ல ஏதோ ஒரு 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 மாசம் ஷூட்டிங் நடக்கிற மாதிரி தான் அந்த அம்மா போயிருக்கு, ஒரு கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு. அது அரசியலோ கொள்கையோ கோட்பாடோ இதை செய்வேனோ, விருதுநகர் மக்களுடைய பிரச்சனை பற்றி அதுக்கு ஏதாவது தெரியுமா? விருதுநகர்ல என்ன பிரச்சனை இருக்கு, மக்களினுடைய தேவை என்ன இருக்கு, நிறைவேற்றப்படாத நீண்ட கால கோரிக்கை என்ன இருக்கு, அவருடைய வாழ்வாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் என்ன இருக்கு, அப்ப பல விஷயங்கள் இருக்குல்லையா. விருதுநகர் மாவட்டத்தில் பல தீப்பெட்டி தொழிற்சாலைகள் இருக்கு, பல வகையான விஷயங்கள் இருக்குல்ல. ஏதாவது தெரியுமா அந்த அம்மாவுக்கு? அது ஷூட்டிங் போற மாதிரி போகுது ஒரு நாள். எப்படி இந்த சீட்டு கிடைக்குது அதுக்கு? விஜயதாரணிக்கெல்லாம் கிடைக்கல சீட்டு. விஜயதாரணியாவது ஒரு அரசியல் ஏதோ அது ஒரு கட்சியில இருந்திருக்கு. அந்த அம்மா போய் எம்எல்ஏ எல்லாம் இவங்களை நம்பி எம்எல்ஏ பதவியெல்லாம் அதை ராஜினாமா பண்ணிட்டு கை சின்னத்தை கை விட்டு விட்டு நம்பிக்கையோட போயிருக்கு. இப்ப கையேறு நிலையில இருக்காது, சீட்டு கொடுக்கல. ஆனா ராதிகா வந்து என்ன மக்களுக்காக வந்து நீண்ட காலம் பணியாற்றினாங்க, என்ன கட்சி பணியாற்றினாங்க, எதுக்காக வந்து ராதிகாவுக்கு உடனே சீட்டு கிடைக்குது அப்படின்னா, ராதிகாவுக்கு ஒரே ஒரு காரணத்துக்கு தான் சீட்டு கொடுத்தாங்க. அந்த அம்மாவுடைய அறிவாற்றலை வியந்து கொடுத்துருக்காங்க பாஜக. என்ன அறிவாற்றல்னா, அது அடிக்கடி டிவியில தோன்றி ஒரு விளம்பரத்துல வந்து ஏன் நீங்க வந்து அடமானம் வச்சுக்கிட்டே இருக்கீங்க உங்க நகையெல்லாம், மொத்தமா வித்துருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. இது நமக்கு புரியல. நம்ம அடமானம் வச்சு மறுபடியும் மீட்கணும், நம்ம நகையை வந்து போயிடக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அது என்ன சொல்லுதுன்னா, ஏன்டா அந்த நகையை அடமானம் வைக்கிறீங்க, கொடுத்துருக்கடா அப்படின்னு சொல்லுது, மொத்தமா வித்துருங்குது. இதை புரிஞ்சுக்கிட்ட ஒரு ஆள், இந்த விளம்பரத்தினுடைய கருத்தை புரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு ஆள் யாருன்னா சரத்குமார். அதுக்கு அவருக்கு தோணி இருக்கு, நடுராத்திரில ரெண்டு மணிக்கு தோணி இருக்கு. என்ன தோணி இருக்குன்னா, ஏன் நம்ம போய் ஒவ்வொருத்தண்டியா போய் வந்து நம்ம அந்த கட்சி அடமானம் வைக்கணும், மொத்தமா வித்துருவான் அப்படின்னு ராத்திரி ரெண்டு மணிக்கு அவருக்கு ஞான உதயம் தோன்ற அந்த ஞான உதயத்துக்கு காரணமா இருந்ததுனால ராதிகாவுக்கு virudhunagar சீட்டு கொடுத்தாங்க. ஏன்னா காமராஜர் நின்ற தொகுதி இல்லையா, ஒரு வரலாற்று பெருமை வேணாமா? சும்மா வந்து எல்லாருக்கும் கொடுக்க முடியுமா அந்த சீட்டை? கொடுத்தானா அவன் கட்சிக்காரனே, அவன் ராம சீனிவாசன் பல மாசம் அங்கே முகாம் போட்டு அங்கேயே தங்கி எல்லாம் வேலையும் பார்க்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஞான உதயம் வந்து கட்சியை விற்கிறதுக்கு காரணமாக இருந்த ராதிகாவுக்கு சீட்டு கொடுத்தாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, வந்த காசை செலவழிக்காம ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. பூத்து ஏஜென்ட்டுக்கே பணம் போகல. பொறுத்து பொறுத்து பார்த்தான், எங்கே போய் சொல்ல முடியும் இந்த இந்த கொடுமை எங்கேயாவது போய் சொல்ல முடியுமா? அவன் போஸ்டர் ஒட்டிட்டான். இது இவங்க லட்சணம் அவ்வளவுதான். ஆனா நம்மள என்ன சொல்றேன், நம்ம வந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவா பேசுறோம், திமுகவுடைய கூட்டணிக்கு ஆதரவா பேசுறோம்னா கீழே வந்து Facebookல கமெண்ட்ல பூரா போடுறான், நீ இரநூறுவாய்க்கு பேசுற, இரநூறுவாய்க்கு ஊப்பிக்கு பேசுறேங்கிறான். நான் தான் பல இரநூறுவாயை இழந்திருக்கேன், ஒரு இடமா பேச போய் பெட்ரோல் போட்டு இழந்திருக்கேன். அங்கேயும் மோடி கொள்ளையடிக்கிறாப்புல பெட்ரோலை. ஏன் இரநூறுவா பல முறை பறி போயிருக்கே தவிர ஒரு இரநூறுவாய் கூட இவங்க கொடுத்தது கிடையாது. இதை நான் குற்றச்சாட்டாவே முன்வைக்கிறேன். ஏன்னா இவங்க நேத்துக்கு திடீர்னு கட்சிக்கு வர்றான், முப்பத்தெட்டு லட்சத்தை காணா, நாற்பத்தெட்டு லட்சத்தை காணா அப்படின்னு சொல்றானே, இருநூறு ரூபாய் கொடுத்தாங்களா போடல, கொடுக்கல இல்ல, ஏன் இந்த வீண் பலியை நம்ம சுமக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு இந்த இடத்துல.
இப்போ பொதுவா இப்போ ஒரு கட்சியினுடைய அடிமட்ட தொண்டர்கள் கிட்ட தான் வந்து இந்த மாதிரியான அடிப்படை வேலைகளை செய்வதற்கு கட்சியினுடைய மேல்மட்டத்திலிருந்து பணம் அப்படின்றது போகும். பாஜக மீது இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, கொடுக்கப்பட்ட பணத்தை இவர்கள் தேர்தலுக்காக செலவிடவில்லை அப்படின்ற குற்றச்சாட்டு முதல் முறை வைக்கப்படல. கடந்த தேர்தலையும் கூட எச் ராஜா மீது கூட அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு அப்படின்றது வைக்கப்பட்டது. பொதுவா ஒரு தொண்டருக்கு தன் கட்சி கொடுக்கக்கூடிய பணத்தை தேர்தலுக்குத்தான் செலவிட வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் எதன் அடிப்படையில இருந்து தோணும்?
அதுங்க ஓடுற குதிரையில பந்தயம் கட்டலாம், படுத்து கிடக்கிற குதிரையில எதுக்கு பந்தயம் கட்டணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பதை முதலில் கண்டுபிடித்த முதல் அரசியல் விஞ்ஞானி எச் ராஜா. அவர் என்ன பண்ணாரு, காரைக்குடியில பல செட்டிநாடு பங்களாக்கள் வந்து ஒரு தெருவுல தொடங்கி இன்னொரு தெருவுல போய் முடியுது. இப்படி பிரம்மாண்டமான அரண்மனைகள்ல வாழ்ந்துகிட்டு இருக்கான். நம்ம ஏன் அந்த காசை கொண்டு போய் தேவையில்லாம சும்மா வந்து கண்டவன்ட்டே கொண்டு போய் கொடுத்துக்கிட்டு, கட்சிக்காரன்ட்ட கொடுத்துக்கிட்டு, அவன் சரக்கு அடிச்சுக்கிட்டு, அவன் வந்து நல்லா பீஃப் பிரியாணிலாம் சாப்பிட்டுக்கிட்டு, அண்டா பிரியாணி தான் வந்து, அதாவது அகண்ட பாரதம் தான் லட்சியம், அண்டா பிரியாணி தான் எங்களுக்கு நிச்சயம் சொல்ற இவங்கிட்ட போய் எதுக்குடா நம்ம அதை கொடுக்கணும் அப்படின்னு இவங்க ஆட்டையை போட்டுருவாங்க. அதை கவனிச்சுங்க. இப்படி virudhunagarல ஆட்டையை போட்டானா இல்லையா, இவங்க ஆட்டையை போடுறதுக்கு நான் வேடிக்கை பாக்குறதுக்கு நான் கிறுக்கனா, நானு நான் எவ்வளவு காலமா கட்சியில இருக்கேன் அப்படின்னு எச் ராஜாவே ஆட்டையை போட்டு வீடை கட்டிட்டாங்க. இந்த குற்றச்சாட்டை நம்ம சொன்னோமா? பாஜகவினுடைய மாவட்ட நிர்வாகிகள் குற்றச்சாட்டு சொன்னான். அதனால எச் ராஜா செட்டில் ஆயிட்டாரு. அது மாதிரி நம்மளும் செட்டில் ஆகணும் அப்படின்னு virudhunagarல ட்ரை பண்ணியிருக்காங்க. தென் சென்னையில கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு வேலை பார்க்குறோங்கிற பேர்ல அவங்க கொஞ்சம் பேர் பூத்து ஏஜென்ட்டுக்குள்ள அவங்களுக்குள்ள பிரச்சனை. இன்னைக்கு காலையில பேப்பரை எடுத்து பாஜக நிர்வாகிக்கு கொலை மிரட்டணும்னா யாராவன் எந்த யாராவன் திமுக காரன் அதை பண்ணிட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு நான் பதட்டத்தோட பாக்குறேன். பாஜக நிர்வாகிக்கு கொலை மிரட்டல் விட்டவங்க பாஜக பிரமுகருங்கிறான். அதை மட்டும் பெட்டி செய்தியில போடுவாங்க. அதனால இவங்களுக்குள்ள நடக்கிறது எல்லாமே என்னன்னா வரவு செலவு சம்பந்தப்பட்ட விஷயம்தான். கட்சியே இவங்க நடத்தலை. இவங்க ஒரு கல்லாப்பட்டி சிங்கார மாதிரி இருக்காங்க. கல்லாப்பட்டியை யார் கைப்பற்றுறது? இவனை இவனை விட்டோம்னா இவன் எடுத்துட்டு ஓடிடுறான், அவன் எடுத்துட்டு ஓடிடுறான், நம்மளே எடுத்துக்கலாங்கிறதான் கணக்கு. இப்ப அதுல எச் ராஜா கட்டிக்காரரு. தமிழ்நாட்டில் தாமரை மலராது, அதாவது தண்ணீரில் வந்து தாமரை ஒட்டாது என்பது விஞ்ஞானம், தமிழ்நாட்டில் தாமரை மலராது என்பது தேர்தல் விஞ்ஞானம். அதை கண்டுபிடித்த விஞ்ஞானி எச் ராஜா.
கட்சியினுடைய அந்த அடிமட்ட தொண்டர்கள், அதாவது பூத் கமிட்டியை சேர்ந்தவர்கள், இப்படிப்பட்ட நபர்கள் தான் வந்து வாக்காளர் பட்டியலை வந்து சரிபார்க்கிறது. அதுல வாக்காளர் பட்டியலில் நம்முடைய வாக்குகள், நமக்கு வாக்களிக்கக்கூடிய நபர்களுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறதா இல்லையா அப்படின்றத செக் பண்றது. அவங்க வந்து என்ரோல் பண்ணாட்டினா அவங்க வீட்டுக்கே போய் சொல்லி அவங்களை என்ரோல் பண்ண வைக்கிறதுன்ற மாதிரியான வேலைகளை செய்யக்கூடியவர்கள் அவர்கள் தான். இப்ப என்ன குற்றச்சாட்டு வருதுன்னா, அவர்களுக்கு போகக்கூடிய பணத்தை நடுவுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. இது ஒரு புறம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வாக்காளர்கள் இல்ல, அது எல்லாருமே பாஜக வாக்காளர்கள் அப்படின்னு அண்ணாமலை குற்றச்சாட்டை வைக்கிறாரு. எப்படி புரிந்து, இந்த இரண்டையும் இணைத்து எப்படி புரிந்து கொள்வது?
பாஜக நீண்ட நெடுங்காலமாக தேர்தல் அரசியல்ல தமிழ்நாட்டு அரசியல்லையும் இருக்காங்க. எங்கெல்லாம் கலவரம் நிகழ்கிறதோ, எங்கெல்லாம் வந்து மனிதர்கள் வந்து பிளவு அரசியலால் வெறுப்பு அரசியலால் சூழப்படுகிறார்களோ அங்கெல்லாம் பாஜக முளைப்பது தான் அவங்க வரலாறு. கோயம்புத்தூர்ல வந்து அவங்க வந்து சொல்றாங்க எங்களுக்கு ஆட்கள் இருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த வாக்காளர்கள் சரிபார்ப்பு பணி வந்து தேர்தல் முடிஞ்ச பின்னாடி சொல்லப்பட வேண்டிய விஷயமா, தேர்தலுக்கு முன்னாடி சொல்லப்பட வேண்டிய விஷயமா? அது ஒரு கேள்வி இருக்கு. எக்ஸாமுக்கு முன்னாடி படிக்கிறதா இல்ல எக்ஸாம் முடிஞ்ச முன்னாடி நம்ம படிச்சுக்கலாமாங்கிறதான் கேள்வி. இந்த தகவல் உண்மையாக இருந்தால் நீங்க தேர்தலுக்கு முன்னாடி ஏன் தெரிவிக்கல? வாக்காளர்கள் சரிபார்ப்பு பணியை ஏன் நீங்க செய்யல? அப்ப இந்த குற்றச்சாட்டு வந்து உண்மையற்றதுங்கிறதுக்கு இதுதான் சாட்சி ஒண்ணு. அப்ப ஒருவேளை வந்து உங்கள்கிட்ட வந்து போதுமான அளவுக்கு பூத் ஏஜென்ட் கிடையாதா? கட்சிக்கு வந்து முகவர்கள் கிடையாதா? ஆள் கிடையாது. அப்ப வெளிப்படையா சொல்லு, கட்சி வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு எல்லா சேட்டலைட் டிவிலையும் கூச்ச நாச்சம் இல்லாம போய் சொல்றாங்கல்ல. இவங்களே சொல்ல சொன்ன போய் அவங்க வந்து அப்படியே வாந்தி எடுக்கிறானா இல்லையா? எல்லா டிவி காரணம் எடுக்கிறான்ல. ஏன்னா அந்த டைமுக்கு நீ போய் பார்த்துருக்கலாமே வாக்காளர் எங்கெங்க காணாம போயிட்டேன். அப்ப உண்மை என்னன்னா வாக்காளர் சரிபார்ப்புல ஒன்று ரெண்டு விடுபடுவது என்பது இயல்பு. ஒரு சில நேரம் கவனக்குறைவுல அவர்களை வந்து பதிவு செய்யப்பட முடியாம போயிருக்கும். சில பேர் வெளியூர் போயிருப்பான், கவனக்குறைவாக சில தவறுகள் நடக்கும். இதுதான் இயற்கையானது. அதை குறைந்தபட்சம் காணா, நூறு பேரை காணா, நாலு பேரை காணான்னு சொன்னா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக தோக்க போறோங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒருத்தர் விரலையே வெட்டிக்கிட்டான் பாத்தீங்களா? ரிசல்ட் வந்துருச்சா? நான் நினைக்கிறேன் அண்ணாமலை தோத்து போயிட்டாரு, அப்புறம் விரலை வெட்டலாம்ல. முன்கூட்டியே விரலை வெட்டுறானாங்க.
எவ்வளவு ஸ்ட்ராங்கா நம்புறாங்க பாருங்க அவங்க. உறுதியா ஜெயிக்க மாட்டாரு. இதை நம்ம என்னைக்கா சொல்லியிருக்கோமா? மாற்று கருத்துடையவர் சொல்லியிருக்கோமா? விரலை ஒருத்தன் நம்பி வெட்டுறாங்க, இவன் ஜெயிக்க மாட்டான்னு. அதுதாங்க அவங்க கிட்ட இருக்க நம்பிக்கை. இவன் எந்த காலத்துலயும் விளங்க மாட்டான்டா அப்படின்னு உறுதியா நம்புறான். அதனால இவங்க என்ன இப்ப தோக்க போறது உறுதியா தெரிஞ்சதுனால ஒரு லட்சம் வாக்காளரை காணான்னு சொல்லிட்டாங்க. தோல்விக்கான காரணத்தை முன்கூட்டியே கண்டுபிடிக்கக்கூடிய அபாரமான ஆற்றல் அண்ணாமலையிட்ட.
சரி, ஒரு புறம் இப்படி கூட புரிஞ்சுக்கலாம், நீங்க சொல்வது போல தோல்விக்கான ஒரு காரணத்தை முன்கூட்டியே சொல்வது. இரண்டாவது விஷயத்த விருதுநகர் குற்றச்சாட்டுல இருந்து பார்த்தோம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல பணியாற்றிய பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளுக்கு பணம் போய் சேரவில்லையா என்ற ஒரு கேள்வி எழுதல. அப்படி சேரவில்லை என்றால் அந்த பணத்தை யார் எடுத்தார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏங்க, இது கட்சி நடத்தினா நீங்க யாருக்கு கொடுக்கணும்னு கேட்கலாம். நடத்துறது கம்பெனி நடத்துறாங்க. நீ கட்சி நடத்துறியா கம்பெனி நடத்துறியான்னு வடிவேல் ஜோக்கு தெரியுமா? இவங்க கம்பெனி நடத்துறாங்க. கம்பெனியை மூட போறான், ஃபைனான்ஸ் கம்பெனியை வந்து மூடிட்டு ஓட போறாங்க அப்படின்னா பணத்தை யார் எடுப்பா? யாரு ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துறானா அவன் தான் எடுப்பான். இது கேள்விக்கே ஒண்ணும் ஒண்ணுமே இல்லை. அதுக்கு இதுக்கு வந்து கேள்வியே வே தேவையில்லை. அதனால இவங்க யாரும் ஜெயிக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரியும். டெபாசிட் வாங்காத கட்சிங்கிறது தெரியும். கட்சி வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு இவங்க வந்து பொய் சொன்னாங்கிறது அவங்களுக்கு தெரியும். இந்த பொய்யை சொல்லி கொடுத்தவனுக்கு தெரியாதாங்க? அவனுக்கு தெரியாத அந்த கட்சி வராதுங்கிறது. அதனால தெளிவான முறையில செட்டில் ஆயிருக்காங்க. ஐநூறு கோடி வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டுக்கு தேர்தலுக்கு. அங்கங்கே செட்டில் ஆகி நல்லபடியா இருக்காங்க. திருப்பி வந்து வேற கட்சிக்கு போயிருவாங்க. திடீர்னு பாருங்க, ஆற்றல் அசோக் குமார்னு ஒரு ஆள் வந்து பாஜக இருந்து வந்து ஏடிஎம்கே இணைகிறாப்புல. ஏன் இணைகிறான்? வாக்கு வங்கி இருக்கிற கட்சிக்கு போயிருவாங்க. இதுதான் நடக்கும்.
ஒரு புறம் இன்னைக்கு இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் தேர்தல் ஆணையம் ஒருதலைபட்சமாக செயல்படுது அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஆனா அண்ணாமலை வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது குற்றச்சாட்டை வைக்கிறாரு. எப்படி பார்ப்பது?
தாங்கள் எங்கெல்லாம் தோற்று போவோமோ அங்கெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் மீதான குற்றச்சாட்டை பாஜக சொல்லுகிறது. பாஜக எங்கெல்லாம் முறைகேடு செய்வதற்கான சாத்தியங்களோடு அவர்கள் இருக்கிறார்களோ அந்த இடங்கள் குறித்து இந்தியா கூட்டணி குற்றச்சாட்டு வைக்கிறது. இப்ப சூரத்துங்கிற ஊர்ல நாடாளுமன்ற தொகுதியில திடீர்னு என்ன பண்றான்னா, எதிர்கட்சி வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் செய்ததை தேர்தல் ஆணையமே தள்ளுபடி பண்றான். அவன் இனிஷியல தப்பா போட்டான், அந்த தவறா தவறான தகவல் கொடுத்துட்டான், சரி ரைட்டு. அந்த வேட்பாளர் எங்க? அவன் சுவிட்சா பண்ணிட்டு கோவால போய் படுத்து கிடக்கான். கோவா கடற்கரையில போய் அவன் வந்து அழகான முறையில அவன் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். மற்ற சக போட்டியாளர்கள் ஒருவன் கூட இல்லாம அவங்கள பூரா வாபஸ் பெற வைக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்ன இருக்கு? அப்ப இது தேர்தல் ஜனநாயகமே கிடையாது. கிராமப்புறங்கள்ல ஜாதி ஆதிக்கம் மிகுந்த இடங்கள்ல வேறவே போட்டிக்கிட்டேன்னா வச்சிடும், வில்லங்கமா போயிடும், காலை வெட்டி போடுவாங்க அப்படின்னு மிரட்டுவாங்க. அண்ணன் போஸ்டா ஐயா மயனே இருக்கட்டும் அப்படின்னு ஊருக்குள்ள வந்து வசதியான ஒரு நிலக்கிழாரா இருக்கிற ஜமீனா இருக்கிற ஒரு ஆளை வந்து வசதியான ஆளை வந்து பண்ணையாரா இருக்கிற ஆளை வந்து பஞ்சாயத்து பிரசிடென்ட் ஆக்கிடுவாங்க. இது கிராமப்புறங்கள்ல அண்ணன் போஸ்ட் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நாடாளுமன்ற தொகுதிங்கிறது ஆறு சட்டமன்ற தொகுதி சேர்ந்ததுங்க. பல லட்சம் வாக்காளர்கள் உள்ள தொகுதி தான் நாடாளுமன்ற தொகுதி.
பகிரங்கமா இருக்காங்க, ஓப்பனா இருக்காங்க. கட்ட பஞ்சாயத்து இதே முறையைத்தான் வந்து மோடி விரும்புறாரு. எதிர்கட்சி இருக்கக்கூடாது, எதுக்கு எவனும் கேள்வி கேட்கக்கூடாது, ஆளே இல்லாத ஆல் இந்தியா ரேடியோல போய் மனதின் குரல் பேசுவாரே தவிர பத்திரிகையாளர்கள் மத்தியில பேச மாட்டாரு. ஏன்னா ஆல் இந்தியா ரேடியோல நான் பேசியிருக்கேன், ஒருத்த மைக்கு வச்சுட்டு அவங்க கண்ணாடி கொண்டு போய் அங்கிட்ட போய் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருப்பான். நம்மளா பேசிட்டு இருக்க வேண்டியதான். கோடிக்கணக்கான மக்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், இதை பற்றி என்ன கருதுகிறீங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நமக்கு முன்னாடி மைக்கு மட்டும்தான் இருக்கும். இதுதான் ஆளே இல்லாத ஆல் இந்தியா ரேடியோங்கிறது ரெக்கார்டிங் ரூம். அதுல தான் அவர் பேசினார் மனதின் குரல். அது யாரோட மனதின் குரல்? மனசாட்சியற்றவர்களுக்காக ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறவருடைய குரல் அது. இதைத்தான் அவங்க விரும்புறாங்க. சூரத்தினுடைய நாடாளுமன்ற தொகுதியில போட்டியின்றி தேர்வு செய்வோம் சொன்னாங்க இல்லையா? இந்த வன்முறையை தான் அவர்கள் விரும்புகிறார். இந்த தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும்னா, சூரத் நாடாளுமன்றத்தினுடைய அந்த பாஜக வெற்றியை முன்னுதாரணமாக கொண்டு நாடு முழுக்க மோடி ஜெயிச்சிட்டாருன்னு அறிவிச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, தேர்தல் செலவு மிச்சம். கியூல நின்றுகிட்டு இந்த வெயில்ல போய் நின்றுகிட்டு அவன் மன்னரை தேர்ந்தெடுத்து போயிட்டான் அப்படின்னு நிம்மதியா இருந்துடலாம். நம்ம ராமர் காலத்துக்கு தானே போக போறோம். ஒன்றரை லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற கிருத யுகத்துக்கு போறதுக்கு நவீன வளர்ச்சிக்கு நமக்கு தேவையில்லை. அந்த காலத்துல புஷ்ப விமானத்துல போயிருக்காங்க. இப்ப புக் பண்ணி எவனும் போக முடியல. விமான நிலையத்தை அதான் வித்துருக்காங்க. ஏன் வித்தாங்கன்னா, ஏன் தனியார் நிறுவனங்களுக்கு விமான நிலையத்தை பூரா விமானத்தை விமானத்தை பூரா வித்துட்டாங்கன்னா, புஷ்ப விமானத்துல போக போறேன் சங்கிபுரம். இந்த கற்பனையில தான் வாழ்றாங்க. யதார்த்த உலகத்தில் அவர்கள் யாரும் இல்லை. ஜனநாயகத்திற்கும் அவர்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது.
இப்படியான ஒரு முறைகேட்டில் ஈடுபடுறோம், மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளை தவறா எண்ண மாட்டாங்களா அப்படின்னு பாஜக யோசிக்காதா? பிரதமர் மோடி யோசிக்க மாட்டாரா?
இறுதி கட்டத்துக்கு வந்து விட்டோம் என்பதை அவர்களுக்கு உளவுத்துறை சொல்லிவிட்டது. மத்திய அரசாங்கத்தின் கீழ் இருக்கக்கூடிய உளவுத்துறை மோடிக்கு வெற்றி வாய்ப்பே இல்லை என்பதை பகிரங்கப்படுத்திட்டான். கடைசி ஆயுதமா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, உன் வீட்டுல இருக்கிற நகை பணத்தை பூரா செக் பண்ணிட்டு தாலி அறுத்துருவாங்க, அறுத்து கொண்டு போய் கொடுத்துருவாங்க, அங்கே கொண்டு போய் கொடுத்துருவாங்க, இங்கே கொண்டு போய் கொடுத்துருவாங்கிற அப்பட்டமான பொய்களை அவர் பிரதமருங்கிறத மறந்துட்டார். ஏன்னா அவர் பிரதமராக இருந்தது கிடையாது, இருந்தா தானே அவர் மறக்கிறதுக்கு. அப்படி இல்லை, அவர் வந்து அம்பானியினுடைய ஒரு ஏஜென்ட்டாக, அதானியினுடைய ஒரு ஏஜென்ட்டாக நீண்ட காலம் வாழ்ந்தவர். பத்து லட்சம் ரூபா கோட்டு போடுற ஒரு ஏழை தாயின் மகன் கண்ணீர் விட்டு கதறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. வேற வழி இல்லை, அவருக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு இந்து முஸ்லீம் கலவரம் வந்தா தான் நமக்கு வந்து இந்துக்கள் ஓட்டு போடுவான்னு அவர் நினைக்கிறாரு. ஆனா ரெண்டு பேருக்குமே விவரம் தெரிஞ்சிருச்சு, இது வேலைக்கு ஆகாது. நம்ம எண்பத்தி நாலு லட்சம் எண்பத்தி நாலு சதவீதம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, சாதாரண மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை, இதை மறைக்கிறதுக்காக தான் இந்து முஸ்லீம் பிரச்சனையை தூண்டி விடுறாங்க மக்களுக்கு புரிந்து விட்டது. மக்கள் மாற்றத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டா. இவங்க கடையை மூட வேண்டிய நேரம் வந்ததுனால பகிரங்கமாகவே அவர்கள் தங்கள் தோல்வியை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். அதனால இந்த கலவரத்தை, இந்த விதண்டாவாதங்களை அவர் பேசுறாங்க.
இரண்டாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய நிலை, யார் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்ற மாதிரியான தகவல் உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சென்ஸ் பண்ண வரைக்கும் எப்படி இருக்கு?
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் ஒவ்வொரு சமூகமும் எந்த படிநிலையிலே இருக்கிறது, கல்வி பெறாத சமூகங்கள், அதிகாரத்தை பெற முடியாத சமூகங்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பெண்கள், பழங்குடியினர், இவருடைய நிலைப்பாடெல்லாம் என்னவாக இருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் பிரிட்டிஷ்காரன் காலத்திற்கு பின்னால் இந்த இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பினுடைய அறிக்கை தாக்கல் செய்யப்படவே இல்லை. மிக நீண்ட காலமாகிவிட்டது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு நெருங்கிட்டோம். இவ்வளவு காலமாக இந்த நாட்டினுடைய நிலை என்னன்னு தெரியல. முப்பது கோடி முகமுடையான்னு பாரதியார் அன்றைய காலத்துல கவிதை பாடியிருக்கார். அப்ப முப்பது கோடி ஜனத்தொகை இருந்த காலங்கள்ல உள்ள கணக்கெடுப்பு தான் நம்ம இன்னைக்கு வச்சு. அப்ப முன்னேறிய சமூகம் ஏன் குறிப்பிட்ட சமூகம் மட்டும் மறுபடியும் மறுபடியும் அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறார்கள்? ஏன் அது பிற்படுத்தப்பட்டவனுக்கு இல்லை? நான் வீரன்டா ஆண்ட பரம்பரைடான்னு சொல்றான். ஆளும் பரம்பரையாக ஏன் இல்லை? காது வரைக்கும் மீசை வச்சுக்கிட்டு நான் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லி வீட்டு வாடகை கொடுக்க முடியாம, பெட்ரோல் போட முடியாம, கேஸ் சிலிண்டர் வாங்க முடியாம ரொம்ப பேர் அலைஞ்சிட்டு இருக்கான். நான் சத்திரியன்டா வீரன்டான்னு சொல்றான். ஆனா சாப்பாட்டு காசு கிடையாது அவனுக்கு பல பேருக்கு. இப்படி இவனை உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவன் என்ன பண்றான்னா, சாதாரண மக்கள் இருக்கான், அவனுக்கு கீழே படிநிலையில கீழே இருக்கான்ல, தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கான், அவனை பகையாளியா காட்டுறான். இவன் பெட்ரோல் போட முடியாம இருக்கான். அவன் எப்படா பைக்ல போறான், அவன் எவ்வளவு ஒருத்தன் தான் பைக்ல போறான், எல்லாரும் போல. இவனை நோக்கி இந்த சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டே இருக்கானே. இந்த இருபத்தி மூணாம் புலிகேசியில சாதி சண்டை போடுறதுக்கு ஒரு மைதானத்தை ரெடி பண்ணி கொடுப்பாங்கல்ல இருபத்தி மூணாம், அதைத்தான் மோடி வந்து இந்திய ஜனநாயகத்துல பண்ணிட்டு இருக்காரு. மோடி வந்து இருபத்தி மூணாம் புலிகேசியினுடைய இன்றைய வேட்ப இன்றைய காலகட்டத்திற்கான ஒரு ஆளு. இந்த குழப்பத்தை விளைவித்துக் கொண்டே கட்டுச்சோத்துக்களை பெருச்சாலியை வச்சிருக்கிறாங்க. உயர் ஜாதியினர் ஆதிக்க சாதியினர் தொடர்ந்து எல்லா அதிகாரத்திலையும் இருக்கான். அவன் தான் உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருக்கான். அரசியல் சாசனத்தை விட்டு விட்டு சனாதனம் எவ்வளவு சிறந்தது தெரியுமா அப்படின்னு ஜட்ஜு பேசுறேன். நான் என்ன சொல்றேன், நீ ஜட்ஜு பதவி விட்டு இறங்கு, கோயில்ல போய் உபன்யாசம் பண்ணு. உனக்கு எதுக்கு ஜட்ஜு பதவி? அரசியல் சாசனத்தின்படி பதவியேற்றவனுக்கு எதுக்கு சனாதன விளக்கம்? அது சட்டப்படி சட்டப்படி சட்டத்துக்கு எதிரானது, சமத்துவத்துக்கு எதிரானது. இவங்க பூரா வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகங்களும் ஆதிக்க சமூகங்களும் உயர்நீதிமன்ற நீதிபதியா இருக்கான், நாடாளுமன்ற பணிகள் அவன் தான் இருக்கான், பிரதமர் அலுவலகத்துல அவன் தான் இருக்கான். இவன் பூரா வந்து நான் சத்திரியன்டா வீரன்டான்னு சொல்லிக்கிட்டு பாதி பேர் புழைக்க வழி இல்லாம கிடைக்கான். இவங்களை இந்த பிற்படுத்தப்பட்டவனை, இந்த ஒடுக்கப்பட்டவனை, இந்த தாழ்த்தப்பட்டவனை, இந்த வந்து அரசியல் அதான் அரசியல் அதிகாரமே பெற முடியாதவனை, வெளிச்சம் பெற முடியாதவனை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது ஜாதிவாரி கணக்கெடுப்பு. இந்த அஸ்திரத்தை வந்து ராகுல் காந்தி எடுத்துட்டாரு. இதுல நடுங்கிட்டாங்க. அதனாலதான் அவன் என்ன பண்றான்னா, இவன் சாதி கலவரம் பண்ணி பழக்கப்பட்டவன். சாதி கலவரமா ஜாதி வாரி கணக்கெடுப்பான். ஒடுக்கப்பட்டவனுக்கு உரிமையா, பிற்படுத்தப்பட்டவனுடைய நலனை பாதுகாப்பதா இல்லையானா, இவன் அரசியல் சாசனம் இருந்தா தானே அதெல்லாம் செய்வாங்க. நானூறு சீட்டு வந்தோம்னா சோழியை முடிச்சிருவோங்கிறான். இவங்க சோழியை மக்கள் முடிக்க போறாங்க. முடிவு நெருங்கி விட்டது. அதனால மோடி சிந்துகிற கண்ணீர், மேடை கண்ணீர் எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கான். எதுவுமே வேலைக்காகாது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.